வேதாரண்யம் அருகே பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய வர்ணகலாபரண மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள செட்டிப்புலம் தெற்கில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவிலில் பரிவார தெய்வங்கள் அமைந்துள்ளது. இந்த பழமை வாய்ந்த கோவிலில் இன்று வர்ண கலாபரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்று விக்னேஸ்வர அனுக்கிரக பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் துவங்கி நடைபெற்று இன்று காலையில் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து மகா பூர்ணாகுதி மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் யாகசாலையிலிருந்து பட்டாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து ஆலயத்தை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். அங்கு சிவாச்சாரியார்கள் வேதங்கள் ஓத மேள தாளங்கள் முழங்க விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மூலவர் சுவாமிகளுக்கு கும்பாபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக ஏற்பாடுகளை விழா நிர்வாகிகள் மற்றும் கிராமவாசிகள் செட்டிப்புலம் தெற்கு பகுதியினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
வேதமெல்லாம் போற்றுகின்ற ஆதிசக்தியே விரும்பி வேற்காட்டில் கோவில் கொண்ட கருமாரியே. வேதமெல்லாம் போற்றுகின்ற ஆதிசக்தியே விரும்பி வேற்காட்டில் கோவில் கொண்ட கருமாரியே. மேதினியில் அடியார்கள் குற்றமெல்லாம் மன்னிக்கும் மனம் கொண்ட அருள்மாரியே. மேதினியில் அடியார்கள் குற்றமெல்லாம் மன்னிக்கும் மனம் கொண்ட அருள்மாரியே. வேதபுரீஸ்வரனில் ஒரு பாதி நீ, வேண்டும் நலம் தந்து காப்பவள் நீ. வேதபுரீஸ்வரனில் ஒரு பாதி நீ, வேண்டும் நலம் தந்து காப்பவள் நீ. நாத ஒலியில் நடம் புரியும் சக்தியும் நீ, நாத ஒலியில் நடம் புரியும் சக்தியும் நீ. உன்னை நம்பும் அன்பர் மனதில் வாழ்பவள் நீ அம்மா. வேதமெல்லாம் போற்றுகின்ற ஆதிசக்தியே விரும்பி வேற்காட்டில் கோவில் கொண்ட கருமாரியே.
ஆடியில் அம்மாவும் கோவில் தேடி கோடி மக்கள் வருகின்றார் திருவருள் நாடி. ஆடியில் அம்மாவும் கோவில் தேடி கோடி மக்கள் வருகின்றார் திருவருள் நாடி. அலங்காரம் அபிஷேக வைபவம் கண்டு, அலங்காரம் அபிஷேக வைபவம் கண்டு அங்கே அனைத்தும் திருச்சாம்பல் பெற்று உளம் மகிழ்வார். வேதமெல்லாம் போற்றுகின்ற ஆதிசக்தியே, திரும்பி வேற்காட்டில் கோவில் கொண்ட கருமாரியே. மேளதாளமும் பம்பை உடுக்கையும் எங்கிலும் சுற்றி ஒலி எழுப்ப, மேளதாளமும் பம்பை உடுக்கையும் எங்கிலும் சுற்றி ஒலி எழுப்ப, மங்கையர்கள் உந்தன் புகழ் பாடி.